எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்ருவோம். ஏதோ ஒன்று வெளியே வெளியே போவோம், உணவு சம்மந்தமாக ஏதோ ஒன்று பார்க்க போவோம், ஏதோ ஒரு வேலைகள் இருந்தால் செய்வோம், சொந்த வேலைகள் இருந்தால். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 வாரமாக வேலையாள் வந்து சரியாக வராதனால கொஞ்சம் முடிக்காத வேலையெல்லாம் இருக்குது. தேங்காய் உடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. தேங்காய் எண்ணெயும் ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் நோ ஸ்டாக் சொன்னதே இல்லை கஸ்டமருக்கு. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 1 லிட்டர் தான் கொடுக்குறோம் தேங்காய் எண்ணெய், 2 லிட்டர் தான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்கோம். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு தம்பி வந்து, அண்ணா ஏன்னா உடைக்கிறீங்க, நீங்கள் மெஷின் யூஸ் பண்ணலாம்ல, அப்படி மெஷின் வாங்கி மெஷின் யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. அது நல்ல விஷயம். அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தேங்காய் ஓரளவுக்கு உரித்து முடிச்சாச்சுங்க. கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டோம். இன்றைக்கி இவ்வளோ தாங்க இருக்குது. இதை வந்து உடச்சி இதை வந்து உரிச்சோம்னா இன்றைக்கி வேலை முடிஞ்சுங்க. 860 காய் வாங்கிட்டு வந்ததோட வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. அப்புறம் கொப்பரை ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து எண்ணெய் ஆட்டிடலாம். ஏற்கனவே அதுலேருந்து ஒரு 10 கிலோ கொப்பரை எடுத்துட்டோங்க. கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க. வானிலை வேறு ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. நல்ல வேலையாக சூரியன் கொஞ்சம் வருதுங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் இல்லைன்னா கொஞ்சம் நம்ம உடச்சி போட்ட தேங்காயெல்லாம் பூசணம் முடிச்சிடும், அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா வெயில் இல்லைன்னா கண்டிப்பாக பூசணம் முடிச்சிடும். கொஞ்சம் வெயில் இருந்தாலே இந்த ட்ரையர் வந்து நமக்கு நல்லா ஹீட்டு ஜென்ரேட் பண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆயிருங்க. நம்ம உடச்சி போட்ட தேங்காய் வீணாகாமல், ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டிமாண்டுக்கு எந்த பொருளும் வீணாகக்கூடாது இல்லைங்க. அதனால தாங்க இப்போ உடச்சி போட்டதெல்லாம் நல்லா தெளிவாகவே காஞ்சிட்ருக்கு. எப்படியோ ஒரு பாதி நாளாக வெயில் கிடைக்குது. பாதி நாள் வெயில் கிடைக்கிறனால தேங்காய் பருப்பு சூப்பராக இருக்குங்க. எதுவுமே ஃபங்கஸ் வரல. கிட்டத்தட்ட 99% ஓகே தாங்க. தேங்காய் உரிக்கிறதுக்கு மிஷின் வாங்கலாமான்னு ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லியிருந்தோங்க, நம்ம ஏற்கனவே பிஸ்னஸ்க்காக நிறைய மெஷினரிஸு, இந்த மாதிரி storage drums, masala product machineries, இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். மேலே மேலே இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து பற்றாக்குறையாக இருக்குது, ரிட்டர்ன்ஸ் எதுவும் வரதில்லை, ப்ராஃபிட் எதுவும் வரதில்லை. அதனால தான் எது பண்ணாலும் ஸ்லோவாக தான் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு மிஷின் வாங்கினோம்னா அதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக வேலை கொடுக்குற மாதிரி இல்லையான்னு பார்க்கணும். இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் முடங்கிடுது. அதனால தான் வாங்காமல் இருக்கோம். அதே மாதிரி தான் மாட்டு தீவனமும் பண்ணோம். அதே மாதிரி தான் மாட்டு தீவனமும் ஒரு 4 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம். 4 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல. அப்போது எதனாலனா அந்த மிஷினரி செட்டெல்லாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் வந்து உபயோகம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு இன்னொரு வியூவர் வந்து சொல்லியிருந்தார், அதாவது மாட்டு தீவன மிஷினை விற்றுடலாம்லங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆல்ரெடி இருந்த அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம், மாட்டு தீவனம் பண்ணுறதில் விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க என்னன்னு சொல்கிறோம் அதை பற்றி. இங்கே தான் மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின் வச்சுருந்தேங்க. 2 மிஷின் இருந்துச்சு. அதோட மோட்டர்ஸ் தான், அதோட மோட்டர் தான் இதெல்லாம்.
அதோட மோட்ரு தான் இதெல்லாம், 2 மோட்ருங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினை நேற்று காலையில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கொடுத்துட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே அந்த பிளான் இருந்துச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இங்கே தான் வச்சுருந்தோம், இந்த இடத்துல தான் வச்சுருந்தோங்க. ஏற்கனவே வீடியோ பார்க்குறவங்களாம் தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மிஷினை ஏற்றி விட்டோம். அடுத்தது வந்து தேங்காய் மட்டை உரிக்கிற மிஷின் தான் வாங்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது என்னவோ அதை தான் மிஷினை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். நாங்கள் மாட்டுத் தீவனம் ஏன் உற்பத்தி பண்ண ஆரம்பித்தோன்னா, இங்கே வந்து கிராமமாக இருக்குது, கிராமத்தில் வந்து நிறைய விவசாயி தான் இருக்காங்க. செக்கெண்ணெய் வந்து அதிக அளவில் போகாதனால இங்கே, ஏன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்து கம்மி, கூட்டம் கம்மி. ஏன்னா எல்லாம் விவசாய பூமியாக இருக்குது. ஒரு 500 குடும்பம் 1000 குடும்பம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் க்ரௌடு இல்லாதனால நம்ம மாட்டு தீவனம் பண்ணலாம், மாட்டு தீவனம் போகணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் என்ன ஆச்சுன்னா நம்ம வந்து குவாலிட்டியான மாட்டு தீவனம் பண்ணோங்க. அதாவது நல்லா சிறுதானியம், நம்மக்கிட்ட இருக்க புண்ணாக்கு, தவிடு இதெல்லாம் யூஸ் பண்ணி 12 ஐட்டம் கலந்து நல்லா தரமான மாட்டு தீவனம் பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னா மாட்டு தீவனத்துக்கு வந்து செகண்ட் குவாலிட்டி rawmaterial தான் வாங்க முடியும். அந்த செகண்ட் குவாலிட்டி rawmaterial வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு ரா மெட்டீரியலே செல்லு பூச்சி வந்துடுது. கம்பு, ராகி, சோளம் இந்த மாதிரி வாங்கும்போது ரா மெட்டீரியலே வந்து செல்லு பூச்சி வந்துடுது. நம்ம என்ன தான் வெயிலில் காய வச்சு அரைச்சாலும் ஒரு 10-15 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் போடலாம் செல்லு பூச்சி வந்துச்சுங்க. அப்போ நம்ம என்னென்னா 2 செல்லு பூச்சி இருந்தால் அந்த மாட்டு தீவனத்தில் வந்து ஒரு 10லேருந்து 15 பூச்சி வந்துடுது. ஆனால் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த பூச்சி வந்தனால எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும், இதனால் நமக்கு மற்ற பொருட்களோட பேரில் கிடக்கணும்னு சொல்லி மாட்டு தீவனம் நிறுத்திட்டாங்க. அந்த மாட்டு தீவனம் நிறுத்தினால அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண ஒரு 4 லட்ச ரூபாய்ங்க அது வந்து பார்த்திங்கன்னா முடங்கிருச்சு. அதுக்காக தான் அந்த மிஷின் இப்போ ஏற்றி விட்டோம். பட் அதுக்கான செட் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடலை, எள், தேங்காய் இந்த மாதிரி வைக்கிறோங்களா. மெயினாக கடலை, எள்ளுங்க இதெல்லாம் வைக்கும்போது என்னென்னா உணவுப் பொருள் வைக்கும்போது மாட்டு தீவனத்துக்கான ரா மெட்டீரியலாக வந்து நம்ம பின்னாடி தான் வச்சுருந்தோம். இருந்தாலுமே என்னென்னா ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இங்கே தான் வச்சுருந்தோம். அதனால் என்னென்னா நம்ம கலக்கிறது பிடிக்கிறதுலாம் உள்ளதாக பண்ணிட்டு இருந்தோம். சரி ஃபுட்டுன்னா ஃபுட்டு மட்டும் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கம்பைன் பண்ணி பண்ணும்போது நம்ம ஃபுட் ப்ராடக்ட்டுக்கு ஏதோ ஒன்று குவாலிட்டி இஷ்யூஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் மாட்டு தீவனத்தை நிறுத்திட்டு இப்போ வந்து ஃபுட்டு மட்டும் பண்ணுறோம். இன்னொன்று மாட்டு தீவனத்தில் நாங்கள் முக்கியமாக யோசித்த விஷயம், இன்றைக்கி நிறைய கெமிக்கல் ஃபீடுங்க, மாட்டுக்கும் கெமிக்கல் ஃபீடு. ஒரு குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக இன்றைக்கி மாட்டுப்பால் தான் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ வந்து அதில் தரமாக இருக்கணும் தான் நாங்கள் மாட்டு தீவனம் உற்பத்தி பண்ணோம். பட்டு அதில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தனால அதை நிறுத்திட்டோம். பட் அதுவும் நல்லா தான் பண்ணணுங்க. எப்படின்னா நம்ம ஃபீடு வாங்கி போட்டாங்கன்னா பால் வந்து கெமிக்கல் இல்லாமல் குவாலிட்டியாக வருங்க. கெமிக்கல் ஃபீடு போட்டால் கெமிக்கல் தான் வருங்க. அதுதான் இன்றைக்கி எல்லாம் போயிட்டுருக்குதுங்க. ஸோ எந்த வேலை பண்ணாலும் அதில் தரமாக நேர்மையாக கெமிக்கல் எல்லாம் பண்ணணுங்க. அதுதான் எங்கள் நோக்கங்க. சிறுதொழில் பண்ணுறவங்கெல்லாம் கடினமாக உழைப்பாங்க. சிறுதொழில் பண்ணுற முதலாளிகள்லாம் நேரடியாக தொழிலாளர்கள் வேலை செய்வாங்க. தொழிலாளர்கள் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணால் சிறுதொழில் நல்லா முன்னேறுங்க.
வெயிலும் கொஞ்சம் இருக்குது, மழையும் தூருதுங்க, ரெண்டுமே இருக்குது. பட் நமக்கு வெயில் கிடைச்சாலே ட்ரையர் கொடுக்கறனால சூடு வந்து நல்லா கொப்பரை கிடச்சிக்கும், தேங்காய்க்கு வந்து சூடு கிடச்சிக்கும், நனையவும் நனையாது. அதனால் இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தாங்க. நாங்கள் எப்போவுமே உடச்ச தேங்காவை ஒரு 5 நிமிஷமாவது இந்த மாதிரி கவுத்தி வச்சுட்டு தான் ஒரு 5லேருந்து 20 நிமிஷங்க. பாருங்க, இந்த மாதிரி இங்கே வச்சுருக்கோம், இங்கே வச்சுருக்கோம், இங்கே வச்சுருக்கோம். இந்த மாதிரி உடச்சதை கவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரையருக்குள்ளே கொண்டு போய் போடுவாங்க. பாப்பாவை வேலை செய்ய வந்துட்டாப்பிள்ளைங்க. இந்த தேங்காய் பாருங்கள், உரிக்கும் போது பூ மாதிரி ஆயிடுச்சுங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரொம்ப கூமாச்சியாக வராதனால இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சுங்க. பழைய சாப்பாடு கரைச்சி கொண்டு வந்திருக்கு. நம்ம பாரம்பரியமான முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்காக பயன்படுத்தினது. இன்றைக்கி அமெரிக்காக்காரங்க வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி பழைய சோறில் இவ்வளோ சத்து இருக்குன்னு சொன்னால் தான் அது நமக்கு புரியுது. நமக்கு ஆராய்ச்சி பண்ணியெல்லாம் புரிய வேணாங்க. நம்ம தாத்தாங்க பாட்டியங்க கொள்ளு தாத்தா பாட்டியங்கெல்லாம் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. அது நம்ம பிளட்டில் டிஎன்ஏவில் இருக்குங்க. விவசாயம், உணவு இதெல்லாம் வந்து தமிழர்களோட டிஎன்ஏலேயே வந்து நிறைஞ்சிருக்கும். நம்ம வந்து புதுசாக ஒரு தொழிலுக்கு போய் புதுசாக ஒரு சாஃப்ட்வேரை பழகும்போது தான் நிறைய லேர்ன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அது நமக்கு தெரியாத விஷயம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து நீங்கள் லேர்ன் பண்ண விஷயத்தை ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அதுவும் டிஎன்ஏல வந்துடும். அதனால் இன்றைக்கி படிக்கிற டெக்னாலஜியை விட நம்ம உணவு முறை நம்ம டிஎன்ஏலே இருக்குது. அதுக்குள்ளே வந்தால் அது நல்லாவே ஜென்ரேட் ஆகுங்க. குடிச்சிட்டு நல்லா தெம்பாக வேலை செய்யலாங்க. இல்லை, குடிச்சிட்டு தெம்பாக வேலை செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. தேங்காயெல்லாம் சுத்தமாக உடச்சி முடிஞ்சுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ளோர் க்ளீனாக இருக்குங்க. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. காலையிலேருந்து மழை தூரிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க கொஞ்சம் வெயில் அடிக்குது. இந்த வெயிலே நம்ம ட்ரை இருந்தால் போதுங்க. இந்த வெயில் இருந்தாலே நமக்கு சூப்பராக தேங்காய் காஞ்சிக்குங்க. 860 காயிலிங்க ஒரு 60 காய் வேஸ்ட்டாக போச்சுங்க. அழுகல் அது இதுன்னு சொல்லிட்டு மினிமம் ஒரு 60 காய் வேஸ்ட்டாக போச்சுங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் பாருங்கள் எல்லாமே முடிஞ்சு. வெயில் இப்போ கொஞ்சம் அடிக்குது பாருங்கள். உங்களுக்கு வெளிச்சம் தெரியும்னு நினைக்கிறேன். வெயில் ஓரளவுக்கு நல்லா அடிக்குது. உள்ளுக்குள்ளே சூடு வருதுங்க. கண்டிப்பாக இருக்கிற தேங்காய் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தேங்காய் கொப்பரை ஆயிருங்க. ஏன்னா நல்ல பொருள் பண்ணுறதுக்கு பாருங்கள், சின்ன லெவலில் தான் நான் காட்டுறேன். சின்ன லெவலில் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னா கமர்ஷியலாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சும்மா டேங்கரில் எண்ணெயை வாங்கி க்ரூட் ரிஃபைண்ட் ஆயிலை வாங்கி எல்லாமே சென்ட் அடித்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. ஆனால் தரமான உணவுப் பொருளை பண்ணணும்னா பார்த்து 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 இயற்கைக்கு இயற்கைக்கு இயற்கை நமக்கு சாதகமாக இருக்கும்னு நாங்கள் வேண்டுவோங்க. ஏன்னா அதுதான் அந்த நல்ல பொருளோட விஷயமேங்க. ஆனால் வாங்குற நீங்கள் ஒரு பார்கெயின் பண்ணுறதோ கொரியர் இவ்வளோ ஆகுதோ அவ்வளோ ஆகுதோன்னு சொல்லி நம்மக்கிட்ட பேசுறதை விட நீங்கள் வாங்க, வந்து நம்ம கூட ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் இருந்து பாருங்கள். நம்ம வேலையெல்லாம் பாருங்கள், எங்கள் கூட வேலை செஞ்சு பாருங்கள். அப்போ அந்த கஷ்டம் என்னன்னு தெரியுங்க. அந்த ஒரிஜினலான பொருள் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுங்க. பாருங்க, இதில் இது காஞ்சிருச்சு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
இது கொஞ்சம் முன்னாடியே உடச்சி போட்டது காஞ்சிருச்சுங்க. ஒரு 10 கிலோ எடுத்திருக்கோம். இது காஞ்சி முடித்த உடனே உங்களுக்கு நான் வந்து 860 காய், அதில் 60 காய் வேஸ்ட் ஆயிடுச்சு. பட் 860 காய் கணக்கு தான். ஏன்னா நம்ம காய் வந்து 21 ரூபா செலவாயிருக்குங்க கொண்டு வந்து சேர்த்தும் போது. 860 காய் 21 ரூபா செலவாயிருக்கு. எவ்வளோ கொப்பரை வருதுன்னு கணக்கு போட்டோம்னா கொப்பரையோட நம்ம உற்பத்தி பண்ண விலை பீஸ் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சிருங்க. ஏன்னா வெயிட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரேட்டில் 21 ரூபாய்க்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். எவ்வளோன்னு கேட்டிருப்போம். ஒரு சிலர்லாம் கேட்டிருப்பாங்க, என்னென்னா இந்த தேங்காய் தொட்டி கணக்குலையே அது கணக்குலையே இது கணக்குலையான்ட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 காய் வேஸ்ட் ஆயிருக்குங்க. 60 காய்க்கு 21 ரூபா போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1250 ரூபா வேஸ்ட் ஆயிருக்கு. அதெல்லாம் எந்த கணக்கில் வச்சுக்கிறதுங்க? அதே மாதிரி அந்த 860 காயில் 60 காய் விட்டுருங்க. மிச்சம் 800 காயில் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி உடச்சி போட்டோம். இப்படி உடச்சி போட்டதில் ஒரு 250 காய் இருக்கும். இது தொட்டி வராதுங்க, இது மட்டும்தான் தொட்டி வரும். இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 காய்க்கு வந்துச்சுன்னா ஒரு 600 காய்க்கு ஒரு தொட்டி வந்து 100 கிராம் வருங்க ஆவரேஜாக. அப்போ 60 கிலோங்க. 60 கிலோ தொட்டி வந்து இன்றைக்கி ஒரு 20 ரூபாய்க்கு விற்கிதுன்னா 1200 ரூபா சரியாக போச்சுங்க. ஸோ அந்த கணக்கு நம்ம எடுக்கவே முடியாது. சில கணக்குகள் சொல்லாத காரணம் இதுதான். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் தேவையான பதிவு இல்லை. சிலர் வந்து கேட்குறாங்க, ஏங்க தொட்டி காசு சொல்லாம விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக பதிவு பண்ணுறதாங்க இதெல்லாங்க. ஏன்னா தொட்டி காசு அழுகலுக்கு எப்படி வர்றது? அழுகல் போனதுக்கு வேஸ்ட்டு தானுங்க. அந்த அழுகல் காய் இப்போ காட்டுறேங்க. இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிருங்க. இதெல்லாம் அழுகல் தேங்காய்ங்க. பட் இதுலேருந்து நமக்கு ஒரு அனுபவம் கிடச்சி, எந்த மாதிரி தேங்காய் அழுகல் வருது, ஏன் அழுகல் வருதுன்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல தெளிவு கிடச்சிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், முன்பகுதி இது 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 வந்து கீழ்ப்பகுதி, இது வந்து குடுமி பகுதி. இந்த குடுமி பகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே தண்ணி இறங்கி அழுகிடுதுங்க. இதெல்லாம் பாருங்கள் அழுகுனதுங்க. இதெல்லாம் அழுகுனது, இதெல்லாம் அழுகுனது. தேங்காயோடு அப்படியே விட்டுட்டோம் பாருங்கள். நல்லா காட்டணும்னா பாருங்கள், இங்கே அழுகிருக்கு பாருங்கள், இதுக்குள்ளே அழுகிருக்கு பாருங்கள். இதாங்க இந்த மாதிரிலாம் வேஸ்ட்டு பாருங்கள். இது அழுகுனதுங்க, இதெல்லாம் அழுகுனது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டு ஒரு 60 காய் 65 காய் பக்கம் வந்துருச்சுங்க. பாருங்கள், இங்கே ஒன்று போட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ஸோ இதுதான் இருக்கிற விஷயங்க. ஏன்னா நம்ம தேங்காய் வாங்கினவங்க இடத்துல குறை சொல்ல முடியாது. தேங்காய்க்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. தொழில் பண்ணும்போது நமக்கு தெரியும். இது யாருக்காச்சும் ஒரு அனுபவமாக இருக்கும். இன்னொன்று, வாங்குற தேங்காய் எண்ணெய் வாங்குற வாடிக்கையாளருக்கு எவ்வளோ கஷ்டங்கிற விஷயம் தாங்க. ஒரு ஒரிஜினலான உண்மையான தேங்காய் எண்ணெய் பண்ணணும்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுற பதிவு தாங்க. அதாவது நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஃப்ளைட் விபத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 270 பேர் 80 பேர் இறந்துட்டாங்க. அது வந்து ஒரு விதியின் செயலாக நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணாத விஷயம். அதாவது சரியாக, அதாவது அங்கே அந்த துறையில் பல பேர் வேலை செய்வாங்க. அதில் யாராச்சும் ஒருத்தரோட கவனக்குறைவினால் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனை வந்து ஒரு பெரும் விபத்தாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் உடலும் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் உடலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க. உடம்புக்குள்ளே எத்தனையோ உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகளை நல்லா மெயின்டைன் பண்ண வேண்டியது, நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட வேண்டியது உங்கள் குடும்பம், உங்களோட ரொம்ப முக்கியமான பங்குங்க. ஏன்னா நம்ம உடம்பை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கான ஆரோக்கியத்தையும் நம்ம கொடுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா எல்லாமே பழுதாகுங்க. பழுதானா நோய் வந்துடுங்க. நோய் வந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியுங்க. அதனால் நல்லா ஆரோக்கியமாக உணவு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க, இயற்கையோட ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.